கடைசி காலத்திலே வருகையின் நாட்களே நடக்கக்கூடிய சம்பவத்தை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் எழுதுகிறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சரி, இப்போ வருகையின் நாட்கள் சமீபமாய் இருக்கிறது, அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க வேதத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, சபை கூடி வருதலை நீங்க என்ன செய்யக்கூடாதான், விட்டு விடக்கூடாது. வருகை சமீபம், இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு என்ன செய்ய போறாரு, வரப்போகிறார். அதற்கான அடையாளங்கள் தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வருகையிலே நம்ம பிரவேசிக்கணும்னு சொன்னா வருகைக்கான அடையாளங்களை அறிந்து கொண்டதான நாம் வருகையிலே பிரவேசிப்பதற்கு ஒரு காரியத்தை நம்ம செய்ய வேண்டும். எபிரெயர் பத்து இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல, எல்லாரும் விட்டு விட மாட்டாங்களாம், சிலர் என்ன செஞ்சிருவாங்களாம், விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல், நீ விட்டு விடாமல் என்று சொல்லல, நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் என்ன செய்யணுமா, புத்தி சொல்ல கடவோம். ஏன் நீங்க சர்ச்சைக்கு வரலன்னா நம்ம போன் பண்ணியோ அல்ல நேரா பார்க்கும்போதோ ஏன் கேட்கிறோன்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது ஒருவருக்கொருவர் நீங்க என்ன செய்யணுமா, புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் என்ன செய்யணுமா, புத்தி சொல்ல வேண்டும். நாள் எவ்வளவு வேகமா வருது. இயேசுவின் வருகை கடைசி காலத்துல இருக்கிறோம். உபத்திரவத்துக்கு நேராய் சபை கொண்டு போகப்படுகிற, உபத்திரவத்துக்கு நேராய் தள்ளப்படுகிற ஒரு காலத்துல இருக்கிற நீங்களும் நானும் இந்த வாய்ப்பின் நாட்களை கர்த்தர் கிருபையாய் தந்த இந்த நாட்களிலே நம்ம என்ன செய்யணுமா, சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது. எதை விட்டுறக்கூடாது? சபை கூடி வருதலை. பாஸ்டருக்கு நேரம் போகாம எந்த கூட்டத்தையும் என்ன செய்யல, நடத்தல. ஒன்றை ஒன்று நன்றாய் தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். கூட்டத்தை நம்ம ஏற்படுத்துதோம்னா எதுக்குன்னா, நீங்க சபை கூடி என்ன செஞ்சிடணும், வரணும். நாட்களை நீங்க வீணாக்கிற கூடாது. பகல் காலம் இருக்கு மட்டும்தான் கிரியை என்ன செய்ய முடியும், நடப்பிக்க முடியும். பகல்ல நீங்க எவ்வளவு நாளும் வேலை செஞ்சிருவீங்க, ஆனா ராத்திரி வந்தா ரொம்பலாம் என்ன செய்ய முடியாது, வேலை செய்ய முடியாது. பகல்ல கரண்ட் இல்லைனாலும் நம்ம என்ன செஞ்சிடலாம், கிரியை செஞ்சிடலாம், வேலை செஞ்சிடலாம், ஒரு இடத்துக்கு என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். ஆனா ராத்திரி நேரத்துல எவ்வளவுதான் வெளிச்சம் இருந்தாலும் சரி, பகல் போல என்ன செய்ய முடியாது, கிரியை செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் என்ன செய்கிறதா, வருகிறது. ஒருத்தருமே என்ன செய்ய முடியாது, கிரியை செய்ய முடியாது. கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வருகையின் அடையாளங்கள் தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். அதுக்கு குறிப்பாய் எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும். மிடில் ஈஸ்ட், அதாவது மத்திய கிழக்கு நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகளை சுற்றி பாருங்க, யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். ரஷ்யா யுக்ரைன் யுத்தம், அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் யுத்தம், அடுத்து சீனா பிரச்சனை. நம்ம ஈரான் பார்த்தீங்கன்னா கத்தார்ல என்ன செஞ்சிட்டாங்க, கடந்த நாட்களை அமெரிக்கா தாக்குனதற்கு பா தாக்குனதற்கு பதிலடியாக கத்தார்ல இருக்கிற அமெரிக்க தான் அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்தின் மேல ஈரான் என்ன செய்தது, குண்டு போட்டது. என்னமோ அமெரிக்கா அமைதியா என்ன செஞ்சிருச்சு, இருந்துருச்சு, சத்தம் கேட்டாம இருந்துருச்சு. ஆனா அவங்க ஏதோ பண்ண போறாங்கன்னு மட்டும் தெரியுது, என்னைக்கு அடிப்பாங்கன்னு தெரியல. என்னுடைய இராணுவ தளத்தின் மேலையா குண்டு போட்டேன்னு அவங்க பதிலே சொல்லலை, இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க. அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சிருந்தால் இன்றைக்கு மூன்றாம் உலக போரை நோக்கி உலகம் என்ன செஞ்சிருக்கும், போயிருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு, எதுக்கு யுத்தம் வருதுன்னு அவங்களுக்கே என்ன செய்யல, தெரியல. இன்றைக்கு மிடில் ஈஸ்ட்ல பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கு நாடுகளை சுற்றிலும் பதற்றமான நிலவரம் என்ன செய்து இருக்கிறது. அடுத்து கடந்த நாட்களில் செய்தியை பார்க்கிற போது சீனாவுக்கும் தைவானுக்கும் ஒரு பிரச்சனை என்ன செய்கிறதா ஆரம்பிக்கிறது. சீனா பார்த்தீங்கன்னா அவங்க தைவானுடைய எல்லைக்கு பக்கத்துல இவங்க அப்படி போர்க்கப்பல்கள், அடுத்து விமானங்கள், இப்படி சில காரியங்களை எல்லையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம், குவித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதையெல்லாம் சொல்றோம் என்று சொன்னால், நாள் சீக்கிரமாய் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எந்த நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால், இயேசுவின் வருகையின் நாட்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வருகையின் நாட்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, சபை கூடி வருதலை என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. சபை கூடி வர சிலர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் என்ன செய்யறோம், சபைக்கு வாரோம். மற்ற நேரம் நம்ம என்ன செய்வதே கிடையாது. ஏன் சபையில நம்ம கூட்டங்களை ஏற்படுத்துறோம்? நீங்க சபைக்கு என்ன செய்யணும், வரணும். சபையில வந்து நீங்க உட்காரணும். சபையில வந்து என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் என்ன செய்து வருகிறது. அப்ப நீங்க யோசித்து பாருங்க, நம்ம இந்த கிராமத்துல இருக்கிறோம், நமக்கு அருகிலே சபைகளை என்ன செய்து இருக்கிறது. ஆனா நம்மளால என்ன செய்ய முடியல, வர முடியல. நம்மளால ஆலயத்துக்கு என்ன செய்ய முடியல, வர முடியல. கொஞ்சம் வேலையெல்லாம் இந்த கடைசி நாட்கள்ல கொஞ்சம் குறைச்சிட்டு தேவ சமூகத்திற்கு நம்ம என்ன செய்யணும், வரணும். ஜெபிப்பதற்கு வரணும். ஜெபிக்க வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமை. ஏன் இது சொல்றோம்னா, காலம் கடைசி, வருகையின் நாட்கள் சமீபம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையுமே வராத ஆட்கள் என்ன செய்து இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, புறஜாதி ஜனங்களுடைய பக்தியை காட்டிலும் நம்ம பக்தி கீழே என்ன செய்து போய்கொண்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது என்று வேதம் சொல்லுது. இங்கே ஏறி வா, இந்த ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஏறிக்கிட்டே என்ன செய்யணும்? போகணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஏறிக்கிட்டே போகணும். அதாவது இறங்கு வரிசையில என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணோம், இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்றோமா? அன்னைக்கு நம்ம வேதத்தை என்ன செய்தோம்? வாசித்தோம். இன்னைக்கு வேதத்தை வாசிக்கிறோமா? அன்னைக்கு நம்ம கூட்டத்துக்கு ஒழுங்கா என்ன செய்தோம்? வந்தோம். இன்னைக்கு நம்ம வருகிறோமா? அன்னைக்கு கர்த்தருக்கென்று ஒழுங்கா நம்ம செய்ய வேண்டியதை என்ன செஞ்சோம்? செய்தோம். காணிக்கை கொடுத்தோம், தசமபாகம் கொடுத்தோம், எல்லாமே செய்தோம். இன்னைக்கு நம்ம செய்கிறோமா? யோசித்து பார்க்கணும். ஏறி வா, மேலான ஒரு அனுபவத்துக்கு நேராய் தேவ பிள்ளைகளை என்ன செய்யணும்? கடந்து போகணும், கீழாக்க போகக்கூடாது. வருகை நாள் நெருங்க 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 நம்ம பரலோக சிந்தை உடையவர்களாய் மாறிடணும். நிறைய பேத்துக்கு பாருங்க, நம்ம இல்ல பொதுவா சொல்றேன், நிறைய பேருக்கு பூமிக்குரிய சிந்தை தான் நிறைய என்ன செய்து இருக்கிறது. பூமிக்குரிய சிந்தையெல்லாம் கொஞ்சம் என்ன செஞ்சிருங்க, எடுத்து போடுங்க. உலகம் போற போக்குல எப்போ என்ன நடக்குன்னு என்ன செய்யாது, தெரியாது. யுரேனியம் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பொருளை தான் அணு ஆயுதங்கள் என்ன செய்கிறதா தயாரிக்கப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வைத்து தான் அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறாங்களாம். அது போட்டாச்சுன்னா புல்லே என்ன செய்யாது, முளைக்காது. இரண்டாம் உலக போரிலே அமெரிக்க தேசம் ஹிரோஷிமா நாகசாகி, அதாவது ஜப்பான்ல ஒரு அணுகுண்டை என்ன செய்தது, வீசினது. ஆனா அந்த அணுகுண்டு நிமித்தம் இன்னைக்கும் அந்த இடங்களிலே புல் என்ன செய்யாதான், முளைக்காது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பகுதியில புல் முளைப்பது மாத்திரமல்ல, பிறக்கிறவர்கள் ஊனமாய் ஏதோ ஒரு குறைவோடு தான் என்ன செய்வாங்களாம், பிறப்பார்கள். ஆனால் அந்த ஜப்பான் இன்றைக்கு ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு என்ன செய்கிறது, நல்லமா நல்ல நிலைமையில் இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு அணு ஆயுதத்தை குறித்து எல்லா நாடுகளும் பயப்படுகிறது. தங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக அணு ஆயுதங்களை தயாரித்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடைசி நாட்களே யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஏறி வா, மேலான ஒரு அனுபவத்துக்கு நேராய் நீங்களும் நானும் என்ன செய்யணும், கடந்து செல்லணும். நமக்கு நம்முடைய வாழ்க்கையில அனுபவம் கூடிக்கிட்டே போகணும். ஏறி வா, கீழாக்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அன்னைக்கு ஒரு அதிகாரம் பைபிள் வாசித்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு அதிகாரம் என்ன செய்யுங்க, வாசிங்க. அன்னைக்கு அஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணீங்க, பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணீங்கன்னா இன்னைக்கு அரை மணி நேரத்துக்கு என்ன செஞ்சிருங்க, வந்துருங்க. ஒரு காலத்துல நான் ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன் அப்படின்னா இன்னைக்கு ஆறு மணிக்கு எந்திங்க. நான் ஆறு மணிக்கு எந்திக்கேன்னா அஞ்சு மணிக்கு எழும்பி என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. இதை கர்த்தர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, ஏறி வா, கீழாக்க போகக்கூடாது. படிக்கிற பிள்ளைங்க ஒன்னாம் படிக்கிற பிள்ளைங்க ரெண்டாப்புக்கு என்ன செய்யணும்? போகணும். ரெண்டாப்பு படிக்கிற பிள்ளைங்க மூணாப்புக்கு என்ன செய்யணும்? போகணும். மூணா படிக்கிற பிள்ளைங்க ஒன்னாப்புக்கு வந்தா அல்ல எல்கேஜிக்கு வந்தா அதனால ஒரு பிரயோஜனம் என்ன செய்யாது? கிடையாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏறிக்கொண்டே இருக்கிற ஒரு அனுபவம் என்ன செய்யணும்? வரணும். தேவ சமூகத்திற்கு நீங்க என்ன செய்யணும்? கடந்து வரணும். ஜெபத்துக்கு நீங்க என்ன செய்யணும்? வரணும். ஏன்னா நாளானது சமீபித்து வருகிறது. ஆண்டவர் ஒரு நாள் வருவார். அன்னைக்கு அவர் என்ன செய்வாரு? கணக்கு கேட்பார். உன்னை ரட்சித்தேன், உன்னை ஆசீர்வதித்தேன், உனக்கு தேவையானதெல்லாம் தந்தேன், என் எல்லாத்துக்கும் மேல என் ரத்தத்தையே நான் என்ன செய்தேன்? சிந்தினேன். ஆனா நீ என்ன செய்த? நல்லா கொரட்டை விட்டு என்ன செய்த? தூங்கிக்கிட்டு இருக்க. நீ ஆலயத்துக்கு வராம வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள்ல ஆண்டவர் என்ன செய்வாரு? கணக்கு கேட்பார். அவர் நியாய தீர்ப்பிலிருந்து தப்பணும். அந்த கணக்கிலிருந்து தப்பணும்னா நீங்க உங்க கிராமத்திற்காக நீங்க என்ன செய்யுங்க? பாரம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க. நீங்க நான் ஜெபிக்கிறத விட உங்களுக்கு தான் அதிக பாரம் இந்த ஊரை குறித்து என்ன செய்யணும்? வரணும். எல்லாத்துக்கும் என்ன பாரம் இருக்கு? ஐயையோ நாளைக்கு என்ன செய்ய, நாளை கழிச்சு என்ன செய்ய அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும்? யோசிப்போம். நீங்க நன்றாய் அறிந்து கொள்ளணும். நிறைய காரியத்திற்காக தேவ பிள்ளைகள் நீங்க என்ன செய்யறீங்க? கவலைப்படுறீங்க. நிறைய விஷயங்களுக்காக, நாளைக்காக, அடுத்த வருஷத்திற்காக, அடுத்த நாட்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? வேதனைப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது நாளானது என்ன செய்து? சமீபித்து வருகிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். உங்க ஊருக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். ஏன் தேவ பிள்ளைகள் நம்ம சிந்திக்கிறதே கிடையாது, உணர்றதே கிடையாது. கொஞ்சம் சிந்திக்கணும். நம்ம தவறு பண்றோமே, நம்ம ஒரு காரியத்தை தவறா செய்யறோமே, இது சரியா, இது வேதம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு நம்ம என்ன செய்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை. என்னை அழைத்தது நீங்கள் அல்ல, ஆண்டவர் தான் என்னை என்ன செஞ்சிருக்கிறாரு? அழைத்திருக்கிறார். அப்போ வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நாளானது சமீபித்து வருகிறது. ஏறி வா, மேலான ஒரு அனுபவத்திற்கு நம்ம என்ன செய்யணும்? கடந்து செல்லணும். இன்னைக்கு தெய்வ பிள்ளைகள் நம்ம எப்படி இருக்கிறோம்? சபை கூடி வருவதை விட்டுவிடக்கூடாது. தெய்வ சமூகத்திற்கு என்ன செய்யணும்? கடந்து வரணும். கடைசி காலத்துல இருக்கிறோம். ஓ சபை கா சபைக்கு உபத்திரவங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். உபத்திரவங்களை உங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் நீங்க என்ன செய்வீங்க? பகைக்கப்படுவீங்க. ஆனா சபையானது இன்றைக்கு வருகைக்கு நேராய் ஆயத்தமாக, நாளானது என்ன செய்யுது? சமீபித்து கொண்டே இருக்கிறது. சீக்கிரம் வந்துகிட்டே இருக்கிறது. எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படக்கூடிய நாள் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை என்ன செய்யும்? இருக்கும். ரகசிய வருகை, அதிலே நாம் பிரவேசிப்பதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தணும். வருகை சமீபம். நாம் உயர்ந்த அனுபவத்துக்கு நேராய் போக வேண்டும். ஆண்டவர் நமக்கு முன்னாடி சென்று விட்டார். அவர் மறுபடியும் வந்து தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்ய போறாரு?
அழைத்து கொண்டு போக போகிறார். அவர் வருகையின் நாட்கள் ரொம்ப தூரத்தில் அல்ல, மிக சமீபத்தில் இருக்கு. இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு கனவு காண வேண்டாம். ஐம்பது வருஷத்துக்கு நம்ம அதை செஞ்சிடணும் இதை செஞ்சிடணும் கனவு காண வேண்டாம். நான் இந்த இடத்துல நான் சொல்லுகிற காரியம், பிள்ளைகளை குறித்து நான் எந்த கனவுமே என்ன செய்யலை, காணலை. நீங்க படிங்க, உங்க வாழ்க்கையில வருகை தாமதித்தால் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, முன்னேறிக்கோங்க. அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அதை பண்ணிடணும் இதை பண்ணிடணும் இல்லவே இல்லை. எதை குறித்துமே எல்லாம் கர்த்தர் கரத்துல நம்ம என்ன செஞ்சிடணும், ஒப்பு கொடுத்தணும். உலக ஞானத்தை விட வேத ஞானம் பிள்ளைகளுக்கு தேவை. இதுதான் அவர்களை பரலோகத்துக்கு கொண்டு போயிடும். ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போச்சுன்னா பத்து புக்கை என்ன செய்து படிக்கிறது, பத்து புக்கை படிச்சு என்ன செய்து அது உயர்ந்துகிட்டே போகுது. ஆனால் இந்த ஒரு புஸ்தகத்தை படித்தால் நமக்கு எல்லா உலகத்தின் ஆசீர்வாதத்தை விட பரலோக ராஜ்யத்தை உயர்ந்த இடத்திற்கு கர்த்தர் கொண்டு போவார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏன்னா இந்த ஒரு புஸ்தகம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியம். நம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப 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 முக்கியம். பத்து புக்கை காட்டிலும் உலக ஞானத்தை காட்டிலும் இந்த புஸ்தகம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவசியம். வேதம் நமக்கு ரொம்ப முக்கியம். பணத்தை விட பணம் நமக்கு தேவை, ஆனால் வேதம் நமக்கு முக்கியம். தேவ சமூகம் நமக்கு முக்கியம். தேவனுடைய ஆலயம் முக்கியம். கிராமத்திற்காய் ஜெபிக்கணும். உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்காகவாவது நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் ரட்சிக்கப்பட வேண்டிய பிள்ளைகள், நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்ம மருமக்கமார் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நம்ம ஆதாயம் பண்ணணும். நம்ம உடன் பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம சுவிசேஷத்தை என்ன செய்யணும், சொல்லணும்னு கர்த்தர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். சுவிசேஷம் ஒரு காரியத்தை செய்ய, என் மகளுக்கு ஏஜ் அட்டன் பண்ணும் போது ஒரு ப்ரேயர் வச்சோம். என்ன, எதற்காக அந்த ப்ரேயரை வச்சேன் அப்படின்னா, வசூலுக்காகவோ வேற நோக்கத்துக்காகவோ நான் என்ன செய்யலை, அதை வைக்கலை. எனக்கு ஒரே நோக்கம், குடும்பத்தில் உள்ளவங்களாம் புறஜாதிகள், இவங்க என்ன செய்யணும், வரணும், வந்து உட்காரணும். அதே போல குடும்பத்தில் உள்ள புறஜாதிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரும் வந்தாங்க, உட்கார்ந்தாங்க, பாட்டு பாடினோம், வேதத்தை எடுத்தோம், சுவிசேஷத்தை என்ன செய்தோம், சொன்னோம், இயேசுவை குறித்து சொன்னோம். இந்த சந்தர்ப்பமெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும். ஒரு கல்யாண வீடு, அல்லனா ஒரு சடங்கு வீடு, இல்லைன்னா ஒரு வளகாப்பு வீடு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இப்படி எந்த ஒரு காரியம், ஏன் மரண வீடா கூட இருந்தாலும் சரி. நீங்க கிறிஸ்தவங்களுடைய மரண அடக்கத்தை பார்த்தீங்கன்னா அதுல நிறைய இந்துக்காரங்கள் வந்திருப்பாங்க. ஒரு மனுஷன் கிறிஸ்தவனாய் மரிக்கிற போது என்னெல்லாம் நடக்கிறது, மரிச்ச பிறகு என்ன நடக்கிறது என்பதை சுவிசேஷமாய் நம்ம என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம். ஏன்னா சுவிசேஷம் எப்படி ஆயினும் என்ன செய்யணும்? அறிவிக்கப்படணும். நம்ம ஒரு கூட்டம், ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காரியம் ஏற்படுத்தணும் என்று சொன்னா அதுல சுவிசேஷம் என்ன செய்யணும்? அறிவிக்கப்படணும். அதுல அநேக புறஜாதி ஜனங்களை என்ன செய்வாங்க? வருவாங்க. அங்க இயேசுவை சொல்ல நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க வருவாங்க. நீங்க தனிப்பட்ட முறையில அவங்களை சொல்லலைனாலும் எப்படினாலும் நம்ம வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் என்ன செய்யும்? வரும். அதை அப்பமாகிலும் சுவிசேஷம் சொல்லணும். நம்ம இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லணும், ஜெபிக்கணும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காய் ஜெபிக்கணும். சுவிசேஷத்தை என்ன செய்யணும்? சொல்லணும். அதை தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும். நாள் நெருங்கி, நான் ஏன் இதையெல்லாம் சொல்லி வருகிறேன் என்று சொன்னால், வருகையின் நாட்கள் சமீபம். நம்முடைய கிராமத்துல இன்னும் ரட்சிக்கப்படாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பாதாளத்தை நோக்கி போகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. காலம் சமீபம். கடைசி காலத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ சமூகத்தை நீங்க விட்டுறாதீங்க. பிசாசான நான் நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன், நான் நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்க வந்துகிட்டே இருக்கவங்க ஒரு வாரம் மிஸ் பண்ணீங்க, ஜெபத்துக்கோ கூட்டத்துக்கோ எதுக்கோ நீங்க ஒரு வாரம் மிஸ் பண்ணீங்க, ஒரு வாரம் விட்டீங்கன்னா மறுவாரம் கட்டாயமாக நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? வரமாட்டீங்க. மறு மறுமுறை கூட்டம் நடக்கும்போது கட்டாயமாக வரமாட்டீங்க. அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு முறை வரல, ரெண்டு முறை வரல, மூணு முறை வரல, நாலு முறை வரலாம், திரும்ப நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? அந்த கூட்டத்துக்கு நீங்க வந்துக்கிடவே மாட்டீங்க. எப்படினாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில தடைகள் இருந்தாலும் முயற்சி எடுத்து என்ன செய்யணும்? வரணும். என்ன சொல்லி வாரேன்னு உங்களுக்கு நல்லாவே என்ன செய்யும்? தெரியும். வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நாளானது சமீபமாய் இருக்கிறது. உபத்திரவத்தின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள், வருகையின் கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகள் கவனமாக ஜாக்கிரதையாக நம்ம என்ன செய்யணும்? காணப்படணும். கவனமாக நம்ம என்ன செய்யணும்? வாழணும், ஜெபிக்கணும். நம்ம அதை விட என்ன வேணும்? நமக்கு வேற என்ன? எல்லாமே இருக்கு. யாருக்காவது வீடு இல்லையா? யாருக்காவது சாப்பாடு இல்லையா? யாருக்காவது பணம் இல்லையா? யாருக்காவது வேலை இல்லையா? வேலையே இல்லைனாலும் நம்ம சாப்பாடு நடந்துக்கிட்டு தானே இருக்கிறது. சில வீட்டுல பார்த்தீங்கன்னா வேலையே இல்லைனாலும் சாப்பாடு என்ன செய்யும்? நடக்கும். இதெல்லாம் என்ன செய்யுது? சரியாய் நடக்கிறது. பிறையா நம்ம தேவ சமூகத்துக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? வரமாட்டோம். ஜெபிக்கும் போது, ஒரு கிரயம் செலுத்தும் போது அதுக்கு பின்னாடி பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? வைத்திருக்கிறார். நான் ஏன் இதெல்லாம் கடைசி காலத்தை மையப்படுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார், இந்த கடைசி நாட்களிலே, வருகையின் நாட்களிலே தேசத்திலே உபத்திரவங்கள் உண்டு, கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனா தேவ பிள்ளைகள் யாரெல்லாம் அதிகமாய் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் அந்த உபத்திரவத்திலிருந்து என்ன செஞ்சிடலாம்? தப்புவிக்கப்பட்டிரலாம். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் உபத்திரவத்திலிருந்து பாதுகாக்கப்பட முடியும். ஒருவேளை அந்த உபத்திரவத்துக்கே நம்மை ஒப்பு கொடுத்தாலும் கிறிஸ்துவுக்காய் வைராக்கியமா என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு வைராக்கியமா என்ன செய்ய முடியல? வாழ முடியல. கிறிஸ்துவுக்காய் வைராக்கியமாய் வாழ முடியல. இன்னைக்கு நம்ம தேவ பிள்ளைகள் எப்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாளானது சமீபிக்கிறது. சபை கூடி வருவதை நீங்க விட்டுறாதீங்க. நீங்க இனி உள்ள ஆண்டுகள், இந்த வருடம் துவங்கி ஆறு மாதம் முடிய பாதி வருஷம் என்ன செஞ்சிருச்சு? முடிஞ்சிருச்சு. பாதி வருஷத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? யோசித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. ஆறு மாதத்துல நம்ம கர்த்தருக்காக என்ன பண்ணியிருக்கிறோம்? நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி வளர்ந்திருக்கிறோம்? ஜெபத்துல வளர்ந்திருக்கிறோமா? பணத்துல வளர்ந்திருக்கிறது வேற, சொத்துல வளர்ந்திருக்கிறது வேற, பொன் வெள்ளியில வளர்ந்திருக்கிறது வேற. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளர்ந்திருக்கிறோமா? சொத்துல, பணத்துல, பொருளுல, ஆஸ்தியில, அந்தஸ்துல வளர்ந்திருந்தா அது உலகத்தோடு என்ன செஞ்சிரும்? முடிவடைஞ்சிரும். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர்ந்திருந்தீங்கன்னா உங்களை ஆவிக்குரிய உன்னத அனுபவம் உங்களை பரலோகத்துக்கு நேராய் கொண்டு போகும். வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொன்னது போல, இங்கே ஏறி வா, இங்கே ஏறி வா என்கிற பெரிய சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவ பிள்ளைகள் ஏறி போகிற அனுபவத்துல இருக்கணும். வேதம் கற்றுக் கொடுக்கிறது, மேலான அனுபவத்துக்கு நேராய் தேவ பிள்ளைகள் கடந்து போகணும். ஜெபத்துக்கு நேராய் கடந்து போகணும். உலக வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை விட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நம்ம என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். கடைசி காலங்களிலே இருக்கிறோம் என்பதை உணர்ந்த தேவ பிள்ளைகள் இனி உள்ள நாட்களை நீங்க ஜெபம் பண்ணலாம், ஆண்டவர் உங்ககிட்ட கணக்கு கேட்பார். அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. நியாய தீர்ப்பு நாளிலே போய் கணக்கு ஒப்புவித்து தான் ஆகணும். உங்க கிராமத்துக்காக, உங்க தேசத்திற்காக, உங்க ஜனங்களுக்காக, உங்க சொந்த மக்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க ஜெபிக்காம இருந்தீங்கன்னா இன்றையிலிருந்து தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, என் பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்ணுவேன், என் கணவருக்காக ஜெபம் பண்ணுவேன், என் மனைவிக்காக ஜெபம் பண்ணுவேன், என் சொந்தங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன், அடுத்து நான் வசிக்கிற தெருவுக்காக ஜெபம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம செய்யறதே கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்றேன், உங்களுக்கு ஜெபம் பண்றீங்களோ இல்லையோ, நீங்க உங்க தெருவுல இருக்கிற மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. யோபு தன் சிநேகிதருக்காய் ஜெபம் பண்ணினா அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, யோபின் சிறையிருப்பு மாறினதாம். அவருடைய சகோ சிநேகிதருடைய சிறையிருப்பு என்ன செஞ்சது? மாறி. யோபு யாருக்காக ஜெபம் பண்ணாரு? சிநேகிதருக்காக. யோபுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தது தெரியுமா? சரீரம் வியாதி, எல்லாமே இழந்து போனார், மனைவி பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தனக்காக கூட அவர் என்ன செய்யல, ஜெபம் பண்ணல. இன்னைக்கு நமக்காக மட்டும்தான் என்ன செய்யறோம், ஜெபம் பண்றோம். அப்ப நீங்களும் நானும் யாரு? எனக்காக நான் ஜெபம் பண்ணேன்னா நான் சுயநல கிறிஸ்தவன், சுயநல ஊழியக்காரன். நீங்க உங்களுக்காக மட்டும் ஜெபம் பண்ணீங்கன்னா நீங்களும் சுயநலவாதி. சுயம் அழிக்கப்படலைன்னா பரலோக ராஜ்யத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில சுயம் என்ன செய்யணும், அழிக்கப்படணும். நம்ம இந்த கிராமத்திற்காக ஜெபம் பண்ணணும், சுவிசேஷம் அறிவிக்கணும். சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது நம்ம மேல கடமை. ரட்சிப்பு கர்த்தருடையது. நம்ம மேல விழுந்த கடமை சுவிசேஷம் அறிவிக்கணும். ரட்சிப்பு கர்த்தருடையது. சொல்லாமே இருந்தாலும் நாளானது எவ் சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் நீங்க என்ன செய்யணுமா, புத்தி சொல்லணும். அல்லேலூயா. அவ்வளவா புத்தி சொல்லணும். இவ்வளவு நேரம் சொல்லியிருக்கிறது புத்தியாதான் என்ன செய்யும் இருக்கும் நினைக்கிறேன். இந்த புத்தியும் கேட்டு மனம் திரும்பலை அப்படின்னா நான் ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த மைக்கு நாளைக்கு என்ன செய்யும், சாட்சி கொடுக்கும். இந்த சுவர் நாளைக்கு என்ன செய்யும், சாட்சி கொடுக்கும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பொண்ணு என்ன செய்ததான், துரு பிடித்தது. அந்த பொண்ணில் இருக்கிற துரு என்ன செய்யுமா, உங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லும். கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க. பொண்ணு துரு பிடிக்காம பார்த்துக்கோங்க. ஒருவேளை துரு பிடிச்சதுன்னா சுத்தம் பண்ணி என்ன செஞ்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. ஏன்னா அதுல இருக்க துரு கூட நமக்கு விரோதமா என்ன செய்யுமா, சாட்சி சொல்லும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, யாரும் என்ன செய்ய முடியாது, தப்ப முடியாது. எந்த ஊழியக்காரரும் எந்த விசுவாசியும் தப்ப முடியாது. நம்முடைய வாழ்க்கையில நாள் சமீபித்து வந்து கொண்டே இருக்கிறது. புத்தி சொல்ல கடவுள். நீங்க புத்தி சொல்லுங்க, கேட்கிறாங்களோ கேட்கலையோ புத்தி சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம சொல்ல வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமை. சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமை. இந்த கடைசி நாட்களே சபையானது உபத்திரவத்துக்கு நேராய் கடந்து போகிற இந்த நாட்களே தீவிரமாய் சுவிசேஷத்தை என்ன செய்யணும், அறிவிக்கணும். தேசத்திற்காக ஜெபிக்கணும், கிராமத்துக்காக ஜெபம் பண்ணணும், ரட்சிப்பிற்காக ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சபை கூடி வருவதை விட்டுறக்கூடாது. அதற்கு கீழே உள்ள வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு, எபிரெயர் பத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது. எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த கடைசி காலத்திலே வாழுகிற தேவ பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்த பின்பு நம்ம மனப்பூர்வமா என்ன செய்யக்கூடாதான்? பாவம் செய்யக்கூடாது. தெரிஞ்சுமே பாவம் செய்யக்கூடாது. தெரியாம செய்யறோம் அது ஒரு பக்கம், தெரிந்தும் பாவம் செய்யக்கூடாது. அப்படி பாவம் செய்தால் நியாய தீர்ப்பு தான் என்ன செய்யுமா? வரும். நியாய தீர்ப்பு தான் வரும், வேற ஒண்ணுமே என்ன செய்யாது, வராது. நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாம வாழ்ந்து கொண்டே இருப்பேன்னா ஆண்டவர் விட்டுருவார். எது வரைக்கும் விடுவாரு? நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் விட்டுருவார். நீங்க பொய் சொன்னீங்களா, தீமையான வார்த்தை பேசுனீங்களா, தேவனுக்கு விரோதமான காரியம் செஞ்சீங்களா, ஆண்டவர் கண்டுக்கிடவே மாட்டார். நான் சில நேரத்துல யோசிப்பேன், நிறைய அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க, பாவம் பண்றாங்க, ஆனா அவங்க நல்லா தான் என்ன செய்யறாங்க, இருக்காங்க. அப்ப நான் யோசிப்பேன். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அநியாயம் செய்கிற அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும், ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் இவனை என்ன செஞ்சுக்கிறேன், பார்த்துக்கணும். அப்ப ஆண்டவர் என்ன ஒரு நாள் வரைக்கும் வச்சு பழியா வாங்குறாரு? இல்ல,
நியாய தீர்ப்புக்காக ஆண்டவர் விட்டு வச்சிருந்தார். ஒரு மனிதனை நியாய ஆண்டவர் பழி வாங்கலாம் மாட்டாரு, நியாய தீர்ப்புக்காக அவர் என்ன பண்றாரு, விட்டுருந்தாரு. அப்ப தேவ பிள்ளைகள் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், நியாய தீர்ப்பு வரும். அந்த இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு
வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்கிறதிலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே என்ன செய்யுமா, இருக்கும். கோபாக்கினை நாள் என்ன செய்ய போகுது, நெருங்கி வரப்போகிறது. அதனால நியாய தீர்ப்பிலிருந்து நான் தப்பணும்னா சபை கூடி வாருங்க. ஏன்னா அதெல்லாம் சொல்லிட்டு தான் வரிசையா சொல்றாரு. ஏன் சபை கூடி வரணும்னா அங்கதான் உங்களுக்கு புத்தி சொல்லப்படும், அங்கதான் உங்களுக்கு சத்தியம் போதிக்கப்படும், அங்கதான் உங்களுக்கு தேவையான வார்த்தைகள் என்ன செய்யப்படும், சொல்லி கொடுக்கப்படும். அப்ப தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்வோம், கடைசி காலங்களில் இருக்கிறோம். மத்தேயு இருபத்தி நான்கு ஒன்பது சொல்லுகிறது, உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள், என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இப்படிப்பட்ட கடைசி காலத்திலே வாழுகிற தேவ பிள்ளைகள் கவனமாக ஜாக்கிரதையாக அவருடைய வருகைக்கு நேராய் நம்ம ஆயத்தமாகவும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படியே கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து உணர்ந்து நியாய தீர்ப்பு வரப்போகிறது. இஷ்டப்படி வாழலாம், இஷ்டப்படி ஜீவிக்கலாம் என்று நினைக்காதீங்க. இன்னும் காலம் செல்லும் என்று நினைக்காதீர்கள். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகிறது. கிருபையின் காலம் முடிவடைய போகிறது. ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாட்களில் வாழுகிற தேவ பிள்ளைகள், இயேசுவின் வருகை நாட்களிலே வாழுகிற தேவ பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழுங்கள். நியாய தீர்ப்புக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிற சபை கூடி வருதை விட்டுறாதீங்க. ஜெபமா நீங்க ஓடி வாங்க, முதலாவது வாங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு தேவ சமூகத்துக்கு வாங்க. ஏன் ஜெபிக்க வர சொல்றோம்? உங்களுக்காக, உங்க குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, சொந்தங்களுக்காக நீங்க ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். மனப்பூர்வமா பாவம் செய்யாதீங்க. ஆமென். தெரிந்துகிட்டே பாவம் செய்யாதீங்க. இதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சே நிறைய பேர் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இது மாறணும். மனப்பூர்வமாய் பாவம் செய்தா வேற பலி கிடையாது. அதற்கு பதிலாக நியாய தீர்ப்பு வரப்போகிறது. இந்த நியாய தீர்ப்பிலிருந்து தப்புன்னு சொன்னா தெய்வ சமூகத்துல நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.